மக்களுக்கு பாதிப்பு இல்லாத இடத்துல எவ்வளோ இடம் அவுட்டர்ல இடம் இருக்குது, அங்க போய் வைக்கலாம். அதை விட்டுட்டு மக்களுக்கு மக்கள் வாழ்கின்ற இடத்துல மக்கள் அங்கதான் வாழறாங்க, அங்க இருந்து பாரு நீங்க வைக்க கூடாது. மக்களுக்கு பாதிப்பு இல்லாத இடத்துல நீங்க பாருங்க, பாரு குடிக்க வர எங்க வேணா குடிப்பாங்க, அவங்க எங்க வேணா போய் சாப்பிடுவாங்க. ஆனா மக்களுக்கு மக்கள் வந்து வீட்டை காலி பண்ணி போக முடியாது. அதனால மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த தொழில்துறை அமைச்சராக இன்னைக்கு ஆலங்குப்பம் பாறை மூடுன்னு சொல்லிட்டாங்க. நம்ம கமிஷன் சொன்னதால ஒத்துக்கிறோம், அது வந்து வரவேற்கத்தக்கது. சொன்னவனே மூடுறேன்ட்டாரு. அந்த வீடியோ பாத்தீங்கன்னா ரெஸ்டோ பார் என்ற பேர்ல அவங்க கடை நடத்துறாங்க. அதாவது நார்மல் பார் சாராய கடை மாதிரி நடத்துறாங்க. அது மாதிரி இல்லாம பழைய கஸ்டமருக்கு மட்டும் தான் கொடுக்கணும்னா இந்த மாதிரி பிரச்சனை வராது. அதை உட்காந்து டூரிஸ்டுக்கு ரூம் ரூம் கஸ்டமருக்கு தரல. இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ரீட்டைல் கவுண்டர் மாதிரி வியாபாரம் பண்றாங்க. இதை மாண்புமிகு முதலமைச்சர் வந்து இது மேல நடவடிக்கை எடுக்கணும். இது மாதிரி புதுச்சேரி மாநிலத்துல எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி பார்கள் இருக்கோ அதெல்லாம் முதலமைச்சர் வந்து ஒரு ஆய்வு பண்ணி இதை விரைவா மூடணும்.
கூட்டணி அரசாங்கம், நீங்க ஆட்சியில இருக்கிறீங்க, நீங்க கோரிக்கை வச்சு முதலமைச்சர் வந்து கேட்க மாட்டேங்கிறாரா? ஹோம் மினிஸ்டர் வந்து பிஜேபியில தான் இருக்காரு.
ஹோம் மினிஸ்டர் எக்ஸசைஸ் பார்க்கல, ஹோம் மினிஸ்டர் பிஜேபி தான் இருக்காரு. இந்த துறையை பார்க்கறது முதலமைச்சர். முதலமைச்சரா ஒரு சுயேட்சை வேட்பாளர் இருந்தவர். அவர் வந்து முதலமைச்சர்கிட்ட போய் டெய்லி ஆபீஸ் வந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற தாவி தாவி போயிட்டாரு. இது மாதிரிலாம் ஒவ்வொரு வாட்டியும் முதலமைச்சர் ஏமாறுறாரு. யாரு திருடான்னு தெரியல, எவன் நல்லவன் கிட்டான்னு தெரியல. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போயிட்டாரு. ஆனா இங்க நாலஞ்சு பாரு முதலமைச்சர் கிட்ட அரசியல் காழ்ப்புணர்ச்சிகாரமா சட்டமன்ற உறுப்பினர் தடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லி வாங்கிட்டாங்க. அதனால இந்த பார் இருக்கக்கூடாது எங்க தொகுதியில, அவ்வளவுதான்.
இந்த பாரம் மூடுறேன்ட்டாங்களா?
மூடுறேன்னு சொல்லிட்டாங்க, எக்ஸசைஸ் சொல்லிட்டாங்க. ஆனா இன்னைக்கு கலைஞ்சிட்டோம், இல்ல நாளைக்கு மூடுவோம்.
புதுச்சேரி மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ரெஸ்டோ பார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஆலங்குளம் பகுதியில் போகா போகாவில்லா என்ற பார் வந்து ஆரம்பிக்கும் போதே நான் வந்து மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட சொன்னேன், இந்த பார் வந்து வைக்கக்கூடாது, இந்த மாதிரி பெருமா கோயில் இருக்குது, இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஸ்கூல் இருக்குதுன்னு சொன்னோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அதை மிஞ்சும் அங்கே சுயேட்சையாக போட்டியிட்ட வேட்பாளர் அவருடைய ஆதரவோடு அந்த இடத்துல வந்து முதலமைச்சர்கிட்ட ஏதோ ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமா அந்த பார் வந்து வருது, அதனால எம்எல்ஏ தடுக்கிறாருன்னு சொன்னாங்க. அதை முதலமைச்சர் தவறா புரிஞ்சு கொண்டு அந்த பாரை வந்து வைக்கிறதுக்கு வந்து அனுமதி கொடுத்தாங்க. ஏறக்குறைய நிறைய தமிழ்நாட்டில் இருந்த ரவுடிகள்லாம் வந்து கொலை குற்றவாளி வந்து அங்க பிரச்சனை பண்ணி நிறைய வந்து கேஸ் இருந்தது. நேற்று முந்தின நாள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொலை நடந்திருக்குது.
அதனால எங்க பகுதியில் இருக்கின்ற காலாப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட ஆலவம் பகுதியில் இருக்கின்ற பாரை வந்து மூணுன்னு சொல்லி எக்ஸைஸ் கமிஷனர்கிட்ட நாங்கள் வந்து மனு கொடுத்தோம். அவர் என்ன சொல்ல உடனடியாக மூடுறேன்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்தனால நாங்கள் இன்னைக்கு வந்து கலைஞ்சி செல்றோம். அப்படி அதை பாரை வந்து உடனே மூடலனா மீண்டும் வந்து ஆலங்குப்பம் பகுதியில் இருக்கிற மக்களை கூட்டு வந்து இங்க மிகப்பெரிய முற்றுகை போராட்டம் நடத்துவோம். நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் நேற்றே நான் தகவல் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கணபதி ரோட்டில் பிளாக் அண்ட் ஒயிட்டு இன்னும் ஒரு மூணு பார், அதே மாதிரி இந்த சுயேட்சை வேட்பாளர் வந்து அவர் வந்து போய் முதலமைச்சர்கிட்ட வந்து அவன் நான் வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமா வந்து நான் வந்து பார் வைக்கக்கூடாதுன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கி கொடுத்துருக்காரு. ஏறக்குறைய காலாப்பட்டு தொகுதியில நாலுக்கு மேற்பட்ட பார்கள் வந்து அவருடைய ஆதரவாளர்களுக்கு எங்க பகுதியில வாங்கி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து எடுக்க சொல்லி முதலமைச்சர்கிட்ட நாங்கள் பல நா- பல நேரங்களில் உங்களுக்கு தெரியும், பத்திரிகையாளர் அத்தனை பேர் தெரியும். ஆஹ் அதாவது டிஸ்டிலரி மேட்ருலையும் டிஸ்டிலரி மேட்ருலையும் நான் தான் சட்டசபையில் குரல் கொடுத்தேன். அதே மாதிரி இந்த ரெஸ்டோ பார்லையும் பார்த்தீங்கன்னா எங்கள் தொகுதியில் இருக்கின்ற ஆலங்குப்பம் கணபதி செட்டி குளத்துல அந்த ரெஸ்டோ பார் வரக்கூடாது, அங்கே இருக்கின்ற மக்களை வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா எல்லாம் பார்டர் பார்டர் சொல்லி தான் வச்சுறாங்க. அதனால அங்கே இருக்கிற மக்களுக்கு ஆஹ் பாதிப்பு வருது.